அல்லா யகூன லிபாச ஷுஹ்ரா. இதுல வந்து அதாவது பிரபல்யத்தை இலக்காக கொண்ட ஆடையாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இது சம்பந்தமா அபூதாவுத் ஒரு ஹதீஸ் வருது, தைஃபானது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து வருது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் லிபாச சுஹ்ரா, மக்களுக்கு மாற்றமான ஒரு ஆடை உடுக்கக்கூடியவர் அப்படி என்ற மாதிரியான அந்த ட்ரெஸ் முறை பிழை அப்படி என்று சொல்லி சொல்றாங்க. அந்த ஹதீஸ் பலகீனமானது. இருந்தாலும் இதை நம்ம இஸ்லாத்துடைய பொதுவான சரியாவுடைய அடிப்படைகளை வச்சு இதை கூடும்னு சொல்லலாம், இந்த நிபந்தனையா சொல்லலாம். எப்படின்னா எல்லாருமே ஒரு இந்த அந்த ஊர்ல ஒரு 5000 ஃபேமிலியில எல்லாரும் இப்படிதான் உடுக்கிற டைம்ல நம்ம ஒரு டிஃபரெண்டான இது தந்தா அது வந்து ஆடை சரியாக இருந்தாலும் சரி, இது என்ன அப்படின்னு பிலிப்பைன்ஸ்ல தச்சது அப்படி என்ற ஒரு இதை கொண்டு வந்து அந்த ஒரு மௌதாவை, அந்த ஒரு மோகத்தை மொடனிதை உண்டாக்கி விடுறது என்றது அது ஒரு ஆக்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு இதுங்க. ஆடை சரியாக இருந்தாலும் கூட சிஸ்டம் டிஃபரெண்ட் ஆயிருக்கு என்று சொல்லி என்ன அது ஒவ்வொரு நாட்டுல ஒவ்வொரு விதமான முந்தானையுடைய எங்கள் இருக்கும், அபாயோடைய எங்கள் இருக்கும் இல்லைங்களா? அதை கொண்டு வந்து இங்க நுழைக்கிற மாதிரியான சப்ஜெக்டுகள் செய்யக்கூடாது. எல்லாரும் உடுக்குறாங்க என்ற லெவல்ல இருந்தா அது ஓகே தான். மற்றபடி அப்படியான என்னது செய்யக்கூடாது. அவ்வளவு பேர்கள் இங்க அவ்வளவு பேர் இங்க சொல்ல விரும்பல. இந்த அபாயாக்குரிய பேர்கள் என்று அவ்வளவு அகராதியோடு உருவாக்கி வச்சுக்கிறாங்க. அடுத்தது என்னன்னா அல்லா யுஷ்பிக லிபாசர் ரிஜால், ஆண்களுடைய ஆடைக்கு ஒப்பான ஆடையாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. பெண்களுடைய ஆடை அபாயம் தான் உடுத்திக்கிறான், மேற்சொன்ன எல்லா நிபந்தனைகளும் இருக்குது. ஆனா ட்ரெஸ் வந்து ஆண்களுடைய அமைப்புல என்ன செய்யுது, அதை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதுவும் என்னது பிழையானது. அடுத்தது எட்டாவது என்னன்னா அல்லா யுஷ்பிக லிபாசல் காஃபிராத், முஸ்லிம் அல்லாதவர்களுடைய ஆடையாக அதை என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. முஸ்லீம் அல்லாதவருடைய ஆடை முறைமை போல அது இருக்கக்கூடாது. ஏன்னா அதாவது இஸ்லாத்துல வந்து என்னது அந்நிய கலாச்சார ஆடைகள் கூடாது. உதாரணமா ஒரு பெண் வந்து அபாயா உடுத்திக்கிறா, முழுசா காவி கலர்ல, சரியா, முழுசா காவி கலர்ல உடுத்திக்கிறா, பீழை அந்த காவி நிறத்துல அப்படி உடுக்கிறதுன்றது ஒரு பிழை. இதே மாதிரி உண்டாதான் நான் கருதுறேன் வந்து எஹ்ராம் எல்லாரும் வெள்ளை உடுத்துட்டு போற டைம்ல வெள்ளை அபாயாவா என்ன செய்யறது அங்க தச்சிட்டு போறது வந்து ஆண்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு ஒப்பாக உடுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அது எல்லாரும் ஆண்கள் எல்லாம் வெள்ளை உடுக்குறாங்க அந்த எஹ்ராம் வெள்ளை நிபந்தனை எல்லாம் இல்லை, எஹ்ராம்ல வெள்ளை நிபந்தனை எல்லாம் நாங்க எல்லாம் உடுக்கலாம். ஆனா வெள்ளைன்னு அப்படி பழகிட்டாங்கன்னு வைங்களேன், வெள்ளை சிறப்புன்னு சொல்லி அதுக்காக நம்ம வெள்ளை அபாயாவை பார்த்து செலக்ட் பண்ணி என்ன செய்யறது, அங்க என்னதுக்கு வெள்ளையை செலக்ட் பண்றீங்க? ஆண்கள் எஹ்ராமுடைய ஆடைக்கு ஒரு மார்க்க ரீதியான வெள்ளை தன்மைக்கு ஒரு சிறப்பை கொடுத்து இது சொல்ற பெண்கள் வெள்ளை சிறப்பு அப்படின்னு சொல்ற பெண்களுக்கு சொல்லப்படலை, ஆண்களுக்கு மட்டும் தான் என்ன செஞ்சுக்க அந்த ஆடையிட்ட சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அங்க வந்து ஆண்களுக்கு ஒப்பாற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் என்ன செய்யுது அவங்க அதில் எடுத்துக்கிறாங்க. ஒன்பதாவது வந்து இது பொதுவானது, ஆனா இதுல போட்டிக்கிறாங்கன்னா வல்லா யகூன ஃபீ தசாலிப் வலா தசாவிர் லிதவாத்தில் அர்வாஹ், உருவங்கள் இருக்கக்கூடாது, உருவங்கள் இருக்கக்கூடாது. இதுல நம்ம சேர்த்துக்கொள்ளணும், எழுத்துக்களும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் காலம் போக்குல வரும் எழுத்துக்கள் விளங்கிட்டா அது இது வேணும், ஐஎம் ஹிஜாபி அப்படின்னு போட்டால் போட்டு விட்டுருவாங்க, சரியா? ஐஎம் ஹிஜாபி, ஐஎம் முஸ்லீம், ஐஎம் சலபி அப்படி இப்படி இப்ப சேட்ல வந்தீங்க பேப்பரை சேட்டா போட்டிக்கிறாங்க, நியூஸ் பேப்பர்லாம் சேட் என்னடா பார்த்தா நியூஸ் பேப்பர் தான் போட்டிக்கிறான்னு பார்த்தா சேட் போட்டிக்கிறான் டிசைன். அப்படி ஆனா சில பைத்திய தன்மைகள் ஏற்படும். இவைகள் என்ன செய்யக்கூடாது, இதுல வரக்கூடாது அப்படின்றது மூலக்கோளாறு. அப்போ இதுதான் ஒரு அதாவது ஒரு பெண்ணுடைய ஒரு முஸ்லிம் அதாவது ஒரு முஸ்லிம் பெண்ணுடைய ஆடை முறைமை அப்படின்னு வந்திருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். இந்த ஆடையை ஒரு முஸ்லிம் பெண்மணி பேண வேண்டும்.
வெளியே அவங்க போற சந்தர்ப்பத்துல வெளியே இறங்குறாங்க என்று சொன்னா என்ன காரணமாக அவங்க வெளியே இறங்கினாலும் இந்த ஆடை முறை என்ன செய்யணும், பேணப்பட வேண்டும். இயற்கையாக இது உருவாக்கப்பட்ட முஸ்லிம் பெண்கள் யாரும் தங்களோட முந்தானைகளை கூட எவ்வளவு பெரிய கலவர சூழ்நிலையா இருந்தாலும், தீ விபத்தா இருந்தாலும் அதா இருந்தாலும் அதை அகற்றாத தன்மை நீங்க பார்க்கலாம். அவங்கள்ட்ட பெரிய மார்க்கப்பட்டெல்லாம் இருக்காது. ஆனா இதை விட்டு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே வர மாட்டாங்க. அந்த ஒரு தபியத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், ஏற்படுத்திக்கிறான். நீங்க அதாவது இந்த இதுல இருந்து, அதாவது இந்த ரோஹிங்கிய முஸ்லீம்கள் வந்து அகதிகளாக போகக்கூடிய அந்த வீடியோல நீங்க பாருங்க, இப்படி நிறைய வீடியோக்கள்ல இது ஒரு பாருங்க, அவங்க அந்த அவ்வளவு இதுல ஹிஜாப் என்ன செய்வாங்க, அதாவது உசுருக்கு போராட்டம், ஆனா அந்த ஹிஜாபை பேணிக்கன்னு இருப்பாங்க. இது வந்து சில வேளை முஸ்லீம் இல்லாதப்பா பாத்தீங்க, இவனுக்கு உசுரேமன் இந்த ஹிஜாப் தான் முக்கியம் அப்படின்ட்டு. அப்படி இல்லை, எங்களுக்கு உசுருடைய கவலையெல்லாம் சொல்றோம். அந்த நேரத்துல அவங்க அந்த களைய வேண்டி வந்தா கூட அவங்கள்ட்ட அது ஒரு குற்றமில்லை, அவங்க நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல அவங்களோட இயற்கை அவர்களுக்கு அவர்கள் மறைத்திருக்கக்கூடிய ஆடை போல, மறைத்திருக்கக்கூடிய ஆடை போல. ஒரு தீ விபத்து நடக்குது, ஒரு இளைஞன் வந்து ஏதோ குளிக்கிறதுக்கு அங்கிங்க போன டைம்ல வந்து ஆடை இல்லாம குளிச்சுட்டு இருந்தான். அந்த பில்டிங்கே தீ விபத்து, அவனுக்கு ட்ரெஸ் இல்லை, அதை காரணமாக அவன் வெளியே வரல. அவன் உசுரை காப்பாற்றணும், ஆடை இல்லை, அதனால வெளியே வரல. இது ஒரு கேள்வியெல்லாம் வந்துச்சு, அவனால வெளியே வர முடியல அந்த ஆடையின்மைன்னு சொல்லி. இதை நம்ம தற்கொலைன்னு சொல்லிடுமா? இல்ல, இதை வந்து தற்கொலை அவனோட வெட்க உணர்வு அக்கங்களை போறதுக்கு என்ன செய்யல, விடல. அவனை தற்கொலை கூடான்னு தெரிஞ்சிருக்கும், மார்க்கத்துல பிழையிலன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா வெளியே இறங்குறதுக்கு அவன் என்ன செஞ்சுக்கிறான், ஏன்னா நம்மள எல்லாரும் இருப்பாங்களே விளங்கிட்டா, கேமராவோட நின்றுட்டு இருப்பாங்க முஸ்லீம் பத்திரிகை ஆசிரியர்கள், விளங்கிட்டா, அப்படி ஜேர்னலிஸ்ட் அப்படி நின்றுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பார்த்தீர்களா ஒரு இளைஞனுடைய நிலை என்று அதையும் போட்டு அடிச்சு இதை மறைச்சு அரவாசி மறைக்கிறாங்க. இஸ்லாமிய அடிப்படையில் மறைச்சிருவாங்க, சரியா? மறைச்சி போடுற இந்த மாதிரி சிஸ்டம் கரப்டடான பார்ட்டியெல்லாம் நின்றுட்டு இருக்கும். அதெல்லாம் யோசிச்சுப்பான், நாளைக்கு என்ன குடும்பம், என்ன மான, என் ஃபேமிலி, என்ன குடும்பம் யோசிச்சுப்பான். எரிஞ்சிட்டான், எரிஞ்சு இறந்தது பார்க்கணும். அது கத்தார் தீ விபத்து எனக்கு ஞாபகம். அப்போ இந்த மாதிரியான வெட்க உணர்வு மனிதன் தபியத்துல உள்ளது. அந்த தபியத்துல உள்ளவன் வந்து களைஞ்சி போட்டு உறிஞ்சி போட்டு திரியிற குரூப் இருக்குதே, அந்த குரூப்போட மைண்ட் செட்டுக்கு செட் ஆகாத இந்த செய்தியெல்லாம். மனித இயல்புல வாழக்கூடிய இந்த மாதிரியான மக்கள்கிட்ட இப்படியான ஒரு அம்சம் என்ன செய்யும், இருக்கும். இதே மாதிரி ஹிஜாப் ஜில்பாப் எல்லாம் முஸ்லிம்கள்ட்ட சின்ன வயசுல இருந்து அந்த கரீசத்துல என்ன செய்யணும், அதை பேண விடணும். சின்ன வயசுல இருந்தே அதை பழக்கி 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 பேண விட்டாதான் அதனுடைய அந்த ஒழுக்க அந்த தன்மையும் அதை ஒழுக்கத்துல பெருமை காணக்கூடிய அந்த அதமும் அவங்களுக்கு என்ன செய்யும், உருவாகும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆடை முறை. இந்த ஆடை முறை தான் நம்ம என்ன செய்யணும், அதாவது பேணப்பட வேண்டும். இதுதான் அஜ்னபி மஹரமி அப்படின்னு நம்ம சொல்ற சந்தர்ப்பத்துல அஜ்னபிகளுக்கு முன்னால பேணப்பட வேண்டிய ஆடை முறை அவுட்டர்ல வெளியே போற டைம்ல. சரி, இன்டோர்ல இருக்கிறோம், வீட்டுக்குள்ள இருக்கிறோம். வீட்டுக்குள்ள இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு அஜ்னபியோட நம்ம பேச வேண்டி வந்தா என்ன செய்யறது?
இன்றைக்கு அல்லாஹ் தஆலா தெளிவா சொன்னா ஹிஜாபுக்கு பின்னால் என்ன செய்யுங்க, திரைக்கு பின்னால் இருந்து பேசுங்கள் அப்படின்றா. முழு ஹிஜாபை போட்டு ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து பேசுங்க, திரைக்கு பின்னால். பெண்கள் பொதுவாக அப்படித்தான் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. ஒரு முகத்தை மட்டும் வெளிப்படுத்தி விஷயம் என்னன்னு கேட்கிறவங்க இருக்கிறாங்க. திரைக்கு பின்னால் இது முழுமையாகவே என்ன இருந்து பேசுறவங்க இருக்கிறாங்க. இது என்ன, இதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வைதா சஅல்துமுஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலுஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். நீங்க அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பொருளை கேட்பதாக இருந்தால் ஹிஜாபுக்கு பின்னால் இருந்து என்ன செய்யுங்க, கேளுங்க அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்ப எதை கேட்கிறதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒரு ஹிஜாப் பேணப்படணும். வீட்டுக்குள்ள பேணப்படுற ஹிஜாப் என்ன, திரை. வீட்டுக்குள்ள பேணப்படுறது ஹிஜாப் திரை. சில பொழுதுகள்ல நீங்க ஒரு ஆடை உடுத்திக்கிறீங்க, அந்த ஆடை இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு நீங்க வளமையா வெளியே போடுற அபாயா அல்ல. ஆனா நீங்க போட்டிருக்கிற அந்த ட்ரெஸ் வந்து ஒரு சாதாரணமான இந்த மாதிரியான நிபந்தனைக்கு உட்பட இருக்கும். சில ட்ரெஸ் நம்ம வீட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு இருப்போம், முழுமையான ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை உங்களோட முந்தானைகளை என்ன முழுமையா சுத்திக்கொண்டு கையை எப்படி மறைச்சிக்கொண்டு திரை இல்லாம என்ன செய்யலாம், பேசலாம். முழுமையாக மறைச்சு கொண்டு அதை கை வரைக்கும் இவளை மறைத்து இவளை மறைச்சி, அதே போல உங்களோட ட்ரெஸ்ஸும் அந்த முழுமையான ஒரு ட்ரெஸ்ஸாக நீங்க உடுத்திருந்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்ற அமைப்புல என்ன அந்த முந்தானைகளை போட்டுக்கொண்டு முழுமையாக இருந்து பேசுறது மார்க்க ரீதியா என்ன தடை இல்லை வீட்டுக்குள்ள பேசுற இந்த சந்தர்ப்பத்துல. ஆனா மறைச்சுதான் என்ன செய்யணும், இந்த மாதிரி ஒன்றில் திரைக்கு பின்னால் இருந்து பேசணும், அல்லது உங்களுடைய ஆடை முழுமையான அந்த ஹிஜாபை பேணக்கூடிய அமைப்பிலான ஆடையான முறையோடு இருந்து பேசுறது மார்க்க ரீதியாக என்ன தடை இல்லை அப்படின்றதை நம்ம என்ன செய்யணும், இரண்டாவது கட்டமாக அவங்களோட பேசுற சந்தர்ப்பத்துல இப்படித்தான் பேசணும்ன்றதை புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது மூன்றாவது கட்டமாக வந்து மஹரம்கள்ட்ட ஒரு ஆடை இருக்குது. அல்லாஹ் தாலா அவங்கள்ட்ட அலங்காரத்தை வெளிப்படுத்த வேணாம் அஜ்நபிகள்ட்டேன்றா. மஹரம்கிட்ட எப்படி இருக்கலாம் அல்லாஹ் தாலா சொல்லல. மஹரம்கிட்ட மனித விழுமியங்களோட இருக்கணும், மனித விழுமியங்களோட மஹரம்கிட்ட இருக்கணும். அப்படின்னா என்ன, ஒரு சாதாரண ஆடை லெவல்ல மஹரம்களுக்கு முன்னால் என்ன செய்யணும், இருக்கணும். சாதாரண ஆடை லெவல்னு சொன்னா என்ன, ஒரு பெண் வந்து எந்த பெண்ணாக இருந்தாலும் சாதாரணமாக இதுக்கு மேல துறக்கிறது மனித விழுமியங்களுக்கு அப்பாற்பட்ட வீட்டில் இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த அளவுக்கு ஒரு கை வேணும்னா என்ன செஞ்சுக்கலாம், திறந்திருக்கலாம். வீட்டுல முழுமையாக இந்த அளவுக்கு திறக்கிறதுன்றது நமக்கே இயற்கையான சிந்தனை. அதான் எல்லாம் அந்தந்த கலாச்சாரத்துல இருந்து தான் யோசிக்கணும். இப்ப நம்ம இதை வந்து முஸ்லிம் சமுதாயம் அல்லாத அல்லது அந்த என்ன அதாவது குரங்கியல் லிஸ்ட்ல உள்ள அல்லது அந்த கலாச்சாரத்துக்கு தாக்கப்பட்ட அந்த இதோட இருந்து பேசுனீங்கன்னா, நம்ம மனைமார்களோட போறோம், கை குலுக்கல்லாட்டி அவனுக்கு அவனை அவமதிச்ச மாதிரி இருக்கும். சரியா? எங்கட சமுதாயத்தை கை குலுக்கினா அவமதிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அவனவன் வளர்க்கப்பட்ட சூழ்நிலையில தான் அதை என்ன அதை அவன் நினைப்பான், ஒரு கை ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ண என்ன அப்படின்னு சொல்லி என்ன ஒரு கை குலுக்கல் கூட என்ன இல்ல, அதை ஒரு ரெஸ்பெக்டான இதுல ஒரு வீட்டுக்கு போறோம் welcome உண்டு இல்லை அப்படின்னு ஒரு அவன் பார்ப்பான். அப்படி நம்ம முஸ்லீம் சமுதாயத்தை யாரும் அப்படி என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. வாங்கன்னு சொன்னா பிழை இல்லை, விளங்கிட்டா? வாங்கன்னு சொல்லாட்டி ஒரு பெரிய குறையா யாரும் என்ன செய்யறது இல்லை, பாக்குறது என்ன. அப்படியான ஒரு ஒழுக்க சூழல் கலாச்சாரத்தை நம்ம வளர்ந்திக்கிறோம். அவங்க அப்படி இல்லை, வீட்டுக்கு வந்தா என்ன அப்படி கூப்பிடவே இல்லை, அப்ப மனைவி ஏதோ பிரச்சனையில இருக்கிறா போல, நம்ம வாரது விரும்பல போல இருக்கிற மாதிரி அவங்க என்ன செஞ்சுவாங்க, அதை எடுத்துருவாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அப்ப இந்த இடத்துல அவர்களுக்கு முன்னால மஹரம்களுக்கு முன்னால உள்ள ஆடையான கருத்து முறைப்பாடுகள்லாம் பேசல, இப்படி எல்லாம் அறிஞர்கள் இப்படி சொல்லிக்கிறா அப்படி சொல்லிக்கிறான்னு பேசல. அவர்களுக்கு முன்னால பொறுத்த வரைக்கும் என்ன சாதாரணமான ஆடைகளோட ஒரு என்னது ஒரு அவர்களுக்கு முன்னால இருக்கு. இப்ப தந்தை அதுலயே ஸ்தானங்கள் இருக்குது. கணவன் விதிவிலக்கானவர், கணவன் மனைவி என்றது வாழ்க்கை அவங்கள, அதெல்லாம் நம்ம சகோதரர் தந்தை அப்படி என்ற ஒரு லெவலும், அதுக்கு அடுத்த லெவலில் உள்ள மகரம்களும் இருக்குது. அப்போ அது வந்து என்னது ஒரு அசிங்கமான அமைப்பிலான ஆடைகள், இந்த ஷோர்ட்ஸ்களை உடுத்துட்டு இருக்கிறது, மகரம் தானேன்னு சொல்லி என்ன செய்யறது ஷோர்ட்ஸை உடுத்துட்டு இருக்கிறது, அல்லது டைட்டான ஆடைகள் என்ன செய்யறது அவங்களுக்கு முன்னால உடுத்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து தவறான. அதுவும் இந்த காலத்துல வந்து மிக தவறானது. இந்த காலத்துல வந்து எல்லாத்தையும் உறவுகளை அது இதெல்லாம் உடைச்சி ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிற டைம் இது. அதுல ஒரு நோயாளியாவும் இருந்தாண்டா, அவன் பித்தனாக்காரனா இருந்தாண்டா, அல்லது ஒரு மத்தவனாக இருந்துட்டாண்டா, நம்ம அப்படி சந்தேகப்பட தேவையில்லை. ஏன்னா இயற்கை அதுக்கு மாத்தமானது. இருந்தாலும் அந்த பேணுதல் மிக என்ன முக்கியம் இடத்தை பார்க்கிறோம். போதைக்கும் பழக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் தெரியாம இருக்கும். எப்படியா இருந்தாலும் சரி, ஒரு நல்லவர் கெட்டு போவாய் முழுமையான ஆடை இல்லாட்டியும் சாதாரணமா வீட்டுல அபாயா இல்லாம புழங்கினா எப்படி புழங்குவாங்களோ அந்த லெவல்ல இருந்தா என்னது அது பிழை இல்லை. இதுல ஒரு பெரிய கேள்வியா வரும், சோல் போட்டிருக்கிறதா சோல் போடாம இருக்கிறதா? இதுக்கு நஸ்ஸன் திட்ட தெளிவாக பதில் உண்டு. என்ன குர்ஆன்லயோ சுன்னாலையோ இல்ல. மிக சிறப்பு சோலை போட்டுட்டு என்னது இருக்கிறது தான் மிக சிறப்பு, அதுதான் மிக நல்லது. ஏன்னா அந்த பழக்கம் வந்து அப்படியே இருக்கு. ஆனால் அப்படி இருக்க அதாவது இருந்துதான் ஆகணும் அப்படி என்ற மாதிரியான நஸ்ஸா அடிச்சு சொல்றது குர்ஆன் வசனங்களோ ஹதீதுகளோ இல்லை. ஏன்னா தந்தை சகோதரன் அப்படி என்று இருக்கிறதால. இருந்தாலும் ஒரு சோலை போட்டுட்டு இருக்கிறதான் மிச்சம் ஒழுக்கமான. இந்த சோல் போடாம இருக்க பழக்கம் உண்டு எங்க சமுதாயத்துல இருக்கல. இது ஏதோ வெளி உலகத்துக்கு வந்து இந்த அரபு உலகத்துக்கு அப்படிலாம் வந்துட்டு அதெல்லாம் மார்க்கெட்ல ஒரு பிழை இல்லையே, அப்படி பிழை இல்லை தானே, பிழை இல்லையேன்ற ஒரு பிரச்சாரமா அது வந்து அப்படி ஒரு பழக்கமா என்ன செஞ்சுட்டு இப்போ வாட்டு சோல் சுமையா மாறிட்டு நிறைய பேருக்கு அது முந்தான போடுறது சுமையா மாறிட்டு மாரம்களுக்கு முன்னால. ஆனா அப்படி முழுமையா தலையெல்லாம் மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய களத்துக்கு மேல அப்படி போட்டுக்கிட்டு இருக்கிற